நாற்பது வயது எட்டு முன்பு உயிரிழந்த இந்திய நடிகைகள் யார் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வாங்க இன்னைக்கு வீடியோவில் போய் பார்க்கலாம். மதுபாலா. பாலிவுட்டில் முக்கிய நட்சத்திரமாக வலம் வந்த நடிகை மதுபாலா இதய நோயால் அவதிப்பட்டு வந்த நிலையில் தனது முப்பத்தாறு வயதில் உயிரிழந்தார். அவர் முகல் இ அசாம், ஜல்டி கா நாம் கடி உட்பட்ட ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். ஜியா கான். அமிதாப் பச்சனின் நிஷாத், அமீர்கானின் கஜினி போன்ற திரைப்படங்களில் நடித்த பிரபலமானவர் ஜியா கான். இவரது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவரது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். அப்போது அவருக்கு வயது இருபத்தைந்து மட்டுமே ஆகியிருந்தது. பிரத்யூஷா பானர்ஜி. சீரியல் மற்றும் ரியாலிட்டி ஷோ மூலம் பிரபலமான நடிகை பிரத்யூஷா பானர்ஜி தனது இருபத்தி நாலு வயதில் உயிரை மாய்த்து கொண்டார். அவர் மும்பை வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கீதா பாலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த கீதா பாலி தனது முப்பத்தைந்து வயதில் பெரியம்மை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மீனா குமாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் அறுபது காலகட்டத்தில் முக்கிய நடிகையாக வலம் வந்த நடிகை மீனா குமாரி தனது முப்பத்தெட்டு வயதில் உயிரிழந்தார். குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்த அவர் கல்லீரலில் சிரோசிஸ் நோய் பாதிப்பால் காலமானார். ஸ்மிதா பட்டீல். இந்தி மற்றும் மராத்தி படங்கள் மூலம் பிரபலமான நடிகையாக வலம் வந்த ஸ்மிதா பட்டீல் பிரசவத்தில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக உயிரிழந்தார். திவ்யபாரதி. சினிமாவின் புகழின் உச்சத்தில் இருந்த நடிகை திவ்யபாரதி தனது பத்தொன்பது வயதிலேயே உயிரிழந்தது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மும்பையில் வீட்டின் பால்கனியிலிருந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்து உயிரை விட்டார். ஆர்த்தி அகர்வால். பாலிவுட் சினிமாவிற்கு பதினாறு வயதில் என்ட்ரி கொடுத்து ஆர்த்தி அகர்வால் மாரடைப்பு காரணமாக முப்பத்தோரு வயதில் உயிரிழந்தார். இவர் இந்தி மட்டுமின்றி தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்துள்ளார். குல்ஜித் ரந்த்வா. கோஹினூர் டிவி சீரியல் மூலம் பிரபலமான குல்ஜித் ரந்தாவா வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அப்போது அவருக்கு வயது முப்பது மட்டுமே ஆகியிருந்தது. இது போல வீடியோக்களை மேலும் பார்க்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.